ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் என்கிற தொடரில் இது நாற்பத்தி ஏழாவது பதிவு. இதில் நாம் இரண்டு ஸ்லோகங்களை பார்க்க போகிறோம். ஞான விஞ்ஞான யோகம் என்று அழைக்கப்படுகின்ற பகவத்கீதையின் ஏழாவது அத்தியாயத்திலிருந்து பார்க்க போகின்றோம். கண்ணன் கூறுகிறான், பகவான் உவாச்ச. இதெல்லாம் பத்தொம்போதாவது ஸ்லோகம். பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவஹ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபஹ. பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவஹ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபஹ. உங்களுக்கு அர்த்தமாக நினைக்கிறேன். ஞானவான், உண்மையை உணர்ந்தவர்கள், உண்மையான ஞானம் உடையவர்கள், அவர்களெல்லாம் பகூனாம் ஜன்மனாம் அந்தே, பல பல பிறவிகள் எடுத்து அதனுடைய கடைசியில் மாம் பிரபத்யதே, என்னை அடைகிறார்கள், சரணடைகிறார்கள். அது ஞானிகள் கூட பல ஜென்மங்கள் எடுத்து அதற்கு பிறகுதான் கண்ணனை அடைகிறார்கள் என்று நாம் புரிஞ்சுக்கலாம். மேலும் சொல்கிறான், வாசுதேவஹ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபா. வாசுதேவகா, வாசுதேவன்தான் சர்வம் எல்லாம், வாசுதேவன்தான் எல்லாம் என்று உணர்கிற மகாத்மா வாசுதேவகா சர்வமிதி ச மகாத்மா, அப்படிப்பட்ட மகாத்மா துர்லபகா, கிடைப்பது அரிது அப்படின்னு கண்ணன் சொல்கிறான் இந்த ஸ்லோகத்தில். திருப்பி படிக்கிறேன். பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவஹ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபஹ. நமக்கு எல்லாம் தெரியும், நிறைய இடத்துல படிச்சிருக்கோம் வாசுதேவன் தான் எல்லாம்னு. இருந்தாலும் உணர்வதில்லை நாம். அதான் வித்தியாசம். உணர வேண்டும். உணர் உணர்ந்தால் நாம் மகாத்மாவாக ஆகிவிடுவோம். அப்புறம் இருபத்தி ஆறாவது ஸ்லோகம். பாரு, கண்ணன் தன்னை பற்றி சொல்லிக்கொண்டே போகிறான். வேதாகம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யாணி ச பூதானி மாம் து வேத ந கஷ்சன. வேதாகம் சமதீதானி வர்த்தமானானி ச அர்ஜுன பவிஷ்யாணி ச பூதானி மாம் து வேத ந கஷ்சன. அகம் நான் நான் வேத வே அகம் நான் கம்ப்ளீட்லி பாஸ்ட் சமதீதானி the entire past பூரா பழைய காலம் எல்லாம் நான் இருக்கிறேன். அங்கே இரு அங்கே இருக்கு அந்த அதுவும் அறிவேன். வேதாகம் என்னை அவ்வாறு வேத அகம்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இவ்வாறு அறிந்து கொள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். You know Arjuna that I am I was the entire past. இறந்த காலம் முழுவதும் நான் தான். இறந்த காலம் காலம் மாத்திரம் இல்லை, காலத்தில் இருந்தவர்கள் இருந்தவைகள் எல்லாவும் நான் தான். சமதீதானி வர்த்தமானானி ச அர்ஜுன ச ஆல்சோ வர்த்தமானானி வர்த்தமான இப்பொழுது இந்த நிகழ்காலத்தில் நிகழ்காலமும் நானே, நிகழ்காலத்தில் இருக்கின்ற எல்லாமும் நாமே நானே என்று தெரிந்து கொள் அர்ஜுன. அதான் அர்த்தம் வேணும். சமதீத்தானின்னா பூரா இறந்த காலம், பூ எல்லா இறந்த காலமும் அந்த சமயத்தில் இருந்த எல்லா உயிர்களும் அல்ல மொத்த பொருள்களும் தானே என்று கண்ணன் சொல்லிக் கொள்கிறான். வர்த்தமானானி ச அர்ஜுன. அதுக்கப்புறம் பவிஷ்யாணி ச பூதானி எதிர்காலமும் நான் தான். அந்த எதிர்காலத்திற்கு இருக்கக்கூடிய பூதானி உயிரினங்களும் நான் தான் இப்படின்னு தன்னை சொல்லிக்கிறான். இறந்த காலம், நடக்கின்ற காலம், எதிர்காலம் எல்லாம் நான் தான் என்று கண்ணன் சொல்லுகிறான். இப்படி இருக்கு அந்த மாம் மாம் து வேத ந கஷ்டன து பட் மாம் என்னை வேத அறிந்து கொள்ள முடியவில்லை. ந க அறிந் அறிந்து யாரும் அறிந் ந கஷ்டன நான் வேத என்னை யாரும் அறிந்து கொள்ளவில்லை அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறான் கண்ணன். இருபத்தி ஆறாவது ஸ்லோகம். இன்னொரு ஸ்லோகம் படிக்கிறேன். வேதாகம் சமதீதானி வர்த்தமானானி ச அர்ஜுன பவிஷ்யாணி ச பூதானி மாம் து வேத ந கஷ்சன. முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.